நாளே என் தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக இந்த உயிர்ப்பின் சத்தியங்கள் மூலமாக கர்த்தர் அநேக வார்த்தைகளை வசனங்களை நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். விசேஷமாக இந்த உயிர்ப்பின் சத்தியங்களின் இந்த பதினான்காம் பாகத்திலும் கர்த்தர் இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடந்த வாரங்களிலிருந்து இந்த வருஷத்தின் துவக்கத்திலிருந்து ஆண்டவர் பேசின காரியங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆண்டிலே நம்ம பெருக வேண்டிய காரியங்களை குறித்து இந்த வேத பாட கூட்டத்தில் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பெருக வேண்டிய காரியங்களை முதலாவது காரியம் விசுவாசத்தை குறித்து நம்ம பார்த்தோம். அநேக காரியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். கடந்த வாரத்தில் கூட ஒரு மூன்று காரியங்களை நம்ம பார்த்தோம். கர்த்தர் அதை நம்மோடு இடைப்பட்டார். நம்முடைய விசுவாசத்தில் நம்ம எப்படி நம்மை வளர்த்து கொள்ள வேண்டும், என்னென்ன எக்ஸசைசஸ் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று காரியங்களை பார்த்தோம். நம்ம பிழைப்பு, கீழ்ப்படிதல், நடத்துதல் என்று சொல்லி ஒரு மூன்று காரியங்களை ஆண்டவர் நம்மோடு பேசினார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் அதே எக்ஸசைஸை குறித்து இன்னும் ஒரு நான்கு காரியங்கள் இருக்கிறது. இன்றைக்கு நே நேரம் நமக்கு கூடுமானால் இந்த நான்கு காரியங்களை சுருக்கமாக உங்களுக்கு சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. சொல்லப்படுகிறதான வசனங்களை நீங்கள் எழுதி கொள்ளுங்க. நீங்க வீடுகளில் போய் இவைகளை தியானிங்க. நிச்சயமாகவே இந்த வசனங்களோடு கர்த்தர் உங்களோடு இடைபடுவார், உங்களோடு பேசுவார், உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எடுத்தவர் வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய எட்டாம் வசனத்தை வாசிக்கலாம். முப்பத்தி நான்கு எட்டு. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டாம் வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் என்ன பண்ணணும்? ருசித்து பார்க்கிறவர்களாய் காணப்படணும். அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவர் இந்த விசுவாசத்தின் குறித்து அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த விசுவாசத்தின் காரியத்தில் எப்படியெல்லாம் நம்ம நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அநேக வார்த்தை வசனங்களின் மூலமாக நம்மை ஆற்றினார், தேற்றினார், நம்மை கற்றுக் கொடுத்து இன்னும் அதிகமாய் பலப்படுங்க அப்படின்னு சொல்லி அப்படி வசனத்தினால நம்மை என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் இந்த மெயினான வசனம் என்னன்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இது நிறைய நேரங்களை நம்ம கேட்டிருக்கிறோம். இங்கே பிரசங்கிக்கும் போது கூட நானே அநேக நேரங்களில் இந்த வசனங்களை சொல்லியிருக்கிறேன். ஒரு பழத்தினுடைய டேஸ்ட்டை நம்ம ருசித்தாதான் அது புளிக்குதா, தித்திக்குதா, கசக்குதா, இல்லை துவர்ப்பா இருக்கிறதா என்பதை நம்ம என்ன பண்ண முடியும்? தெரிந்து கொள்ள முடியும். அதே போலதான் என் ஆண்டவருடைய அன்பை நீங்கள் ருசித்தால்தான் என் இயேசு நல்லவர் என்பதை நீங்க என்ன பண்ண முடியும்? தெரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம சொல்றோம், வசனங்களை சொல்லுகிறோம்.
ஒரு சிலர் என்ன சொல்லுகிறாங்க, நாங்க நம்புறோம், ஆனா நாங்க என்ன பண்ண மாட்டோம், அவரை தேட மாட்டோம், சபைக்கு வர மாட்டோம், அவரை விசுவாசிக்க மாட்டோம், ஏன்னா ஏசப்பை பத்தி எங்களுக்கு தெரியும், அது போதும் அப்படின்னு சொல்லி அநேகர் நினைத்து கொண்டிருக்கிற காரியங்களிலே நம்ம ஈடுபடுகிறோம். அப்படி இராமல் என் தேவனுடைய அன்பை நீங்கள் ருசித்தால் தான் அந்த முழுமையான காரியங்களை இந்த நாளிலே அவரை நாம் ஆராய முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாகவே நான் சொல்றேன், இன்னைக்கு முழுமையாய் வளர்ந்த ஒரு கிறிஸ்தவன் கூட உண்மையாய் ஆண்டவரை முழுமையான ருசியினால அடைந்திருக்க மாட்டான். ஹல்லேலூயா. இன்னைக்கு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் நான் விசுவாசியா இருக்கிறேன், சபைக்கு போகிறேன், சபைகளில் எந்த கூட்டத்தையும் நான் மிஸ் பண்ணுகிறது இல்லை, உபவாச கூடுகை, பைபிள் ஸ்டடி, காத்திருப்பு கூட்டம் எல்லாத்தையும் நான் கலந்துக்கிறேன், வசனங்களை கேட்கிறேன், ஆராதிக்கிறேன். அப்படி சொல்லுகிற மனுஷன் கூட என் தேவனுடைய அன்பை முழுமையாக ருசித்திருக்க முடியாது. ஏன் இதை தைரியமாக சொல்லுகிறேன் என்று சொன்னால், என் தேவன் அவ்வளவு நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் தெரிந்திருக்கிற இயேசு கொஞ்சம்தான், ஆனால் அவரை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள் உலக அளவில் இருக்கிறது, கடற்கரை மணலை போல இருக்கிறது, நட்சத்திரங்களை போல இருக்கிறது. ஆனால் நீங்களும் நானும் தெரிந்து கொண்டது கடுகளவு தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இந்த கடுகளவு தெரிந்து கொண்ட இயேசுவே உங்க வாழ்க்கையில இவ்வளவு நல்லவரா இருக்கிறார் என்று சொன்னால், உலக அளவுல இருக்கிற இந்த நட்சத்திரங்களை போல, கடற்கரை மணலை போல இருக்கிற என் தேவனை நீங்கள் ருசி பார்த்தால் அவர் எவ்வளவு நல்லவராய் இருப்பார் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் சொல்றேன், தினம் தினம் அவரை தேடணும், தினம் தினம் அவரை விசுவாசிக்கணும், தினம் தினம் அவரை உறுதியாய் பிடித்து கொள்ளும் பொழுது, அவரை நம்பும் பொழுது, அவரை நீங்கள் ருசி பார்க்கும் பொழுதுதான் அவர் நல்லவர் என்பதை நீங்க புரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் இயேசு உங்களுக்கு வெறுமையானவராக தான் இருப்பார். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகுதான், அவரை ருசி பார்த்த பிறகுதான் அவர் இன்னும் நல்லவர் என்பதை நீங்க அறிந்து கொள்ள முடியும். ஒரு மேலோட்டமான காரியங்களை பார்த்து கொண்டு இதுதான் இயேசு, இதுதான் இயேசுடைய குணாதிசயங்கள், இதுதான் இயேசுவோட காரியங்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ஒரு கா ஒரு குறுகிய காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ண கொண்டு வரோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் என் ஆண்டவராகிய இயேசு எப்பேற்பட்டவர் என்பதை உள்ள இறங்கி அவரை ருசித்தால் தான் நீங்க என்ன பண்ண முடியும், அவரை புரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க.
இன்னைக்கு யார் யாரையோ நம்ம ரோல் மாடலா வச்சிருக்கிறோம். இவங்களை போல வாழணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிறவங்க இந்த ஊழியக்காரரை போல இருக்கணும், அந்த விசுவாசம், இந்த மாதிரி ஊழியக்கார் வல்லமையான ஊழியக்கார், எட்டு மணி நேரம் ஜெபம் பண்றார், இவ்வளோ நேரம் அந்நிய பாஷை பேசுறார், இவ்வளோ நேரம் ஆராதிக்கிறார், அவரை போல இவரை போல உலகத்தானை போலன்னு சொல்லி ஒவ்வொருவரையாக நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம், இவரை முன்னிறுத்தி கொண்டு என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பின்பற்ற வேண்டிய ரோல் மாடல் யார் என்று சொன்னால் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். வேற யாருமே உங்களுக்கு ரோல் மாடலா அது வேண்டிய அவசியமே கிடையாது. நீ எந்த ஊழியக்காரன் நீங்க பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அவசியமே கிடையாது. நீ அவரை ருசிக்க வேண்டும் என்று சொன்னால் செய்ய வேண்டிய காரியம் ஒன்னே ஒண்ணுதான், அவரை பின்பற்று. ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள அநேக என்னது கேள்விகள். இன்னைக்கு யார் பரலோகத்துக்கு போவா? எங்க பார்த்தாலும் கேள்வி. இந்த சபைக்காரங்க இன்னைக்கு ஒரு சிலர் சொல்றாங்க, இன்னைக்கு நாங்க தான் எங்க போவோம் பரலோகத்துக்கு, நாங்க தான் முன்னாடி ஆள், நாங்க தான் ஆண்டவருக்கு முக்கியமான ஆள், நாங்க தான் லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர்ல மொத ஆளு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க, நாங்க தான் இயேசுவை உறுதியா உண்மையாய் தேடுறோம், நாங்க யாரு இயேசுவோட அம்மாவையே தேடுறோம், நாங்க இயேசுவே தாண்டி எங்க போயிடுறோம், நாங்க தான் பரலோகம் போவோம். இன்னைக்கு ஒரு சில ஒரு சில கூட்டங்கள் நாங்க தான் போவோம், நாங்க தான் எல்லாத்தையும் பின்பற்றுகிறோம், இயேசுவை மாத்திரம் நாங்கள் உறுதியாக பிடிச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர் நாங்க பிதாவை மாத்திரம் தான் முன்னிறுத்தி இருக்கிறோம், நாங்க தான் பரலோகத்துக்கு போவோம். ஒரு சிலர் நாங்க பரிசுத்த ஆவியானவர் இப்ப வாழ்கிறவரை தான் நாங்க உறுதியா பிடிச்சு கொள்ளுகிறோம், நாங்க தான் பரலோகம் போவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க எதை வேணாலும் பின்பற்றுங்க, எதை வேணாலும் பண்ணுங்க, நீங்க பரலோகம் போக வேண்டும் என்று சொன்னால் இயேசு எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தாரோ அதன்படி வாழ்ந்தாதான் பரலோகம் போக முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து எப்படி வாழ்ந்தாரோ, எப்படி நடந்து கொண்டாரோ, எந்த ஜீவியத்தின்படி அவர் வாழ்ந்தாரோ அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நீங்க பரலோகத்துக்கு போக முடியும். ஹல்லேலூயா. இந்த சபைக்காரங்க போ முதல்ல போயிடுவாங்க, அந்த சபைக்காரங்க லாஸ்டா வருவாங்க. அதெல்லாம் இங்க செல்லவே செல்லாது. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், நான் இயேசுவை பின்பற்றேன்னா நான் பரலோகத்துக்கு போவேன். இயேசு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை நான் தேடினாதான் நான் பரலோகத்துக்கு போக முடியும். இயேசு இந்த உலகத்துல என்னத்தை காண்பித்து என்னத்தை செய்தாரோ, என்னென்ன காரியங்களை செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அதையெல்லாம் நான் செய்து அதையெல்லாம் நான் பின்பற்றி இயேசு எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்து மரித்தாரோ அப்படி வர என் மரண பரியந்தமும், எப்படி என் மரண பரியந்தமும் நான் இயேசுவை போல வாழ்றதுதான் என்னை பரலோகத்துக்கு கொண்டு போகும்.
சபையோடு போறது, குண்டோடு போறது, கூட்டமா போறது, அதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். உங்களுக்குரிய காரியங்கள், உங்கள் ஜீவியத்திற்குரிய காரியங்கள். நான் இயேசுவை போல வாழ்ந்தேன்னா நான் பரலோகத்துக்கு போவேன். இன்னைக்கு உங்களுக்குள்ள எந்த சந்தேகங்களும் வேண்டாம். இந்த கூட்டம் தான் போவோமா, அந்த கூட்டம் தான் போவோமா, நான் இயேசுவை போல வாழ்ந்தேன்னா நான் எங்க போவேன்? பரலோகத்துக்கு போவேன். இது ஒண்ணுதான். யாராவது கேட்டா சொல்லுங்க, நீ நீங்க எங்க வேணா போங்க, இயேசுவை போல வாழுங்க, இயேசப்பா உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் எப்படி விசுவாசமாய் வாழ்ந்தாரோ, விசுவாச ஜீவியத்தில் வாழ்ந்தாரோ, தன் தகப்பன் தன் சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து எப்படி உண்மையாய் வாழ்ந்தாரோ, உத்தமமாய் வாழ்ந்தாரோ, பரிசுத்தமாய் வாழ்ந்தாரோ, எந்த பாவத்தையும் அறியாத, அதுதான் பைபிள் சொல்லுது, பாவம் அறியாதவர் நமக்காக பாவமானார். எப்படி? பாவமே அறியாதவர் அப்படின்னா பாவம்னா என்னன்னே தெரியாது. இயேசு கிறிஸ்துக்கு பாவம்னா என்னன்றது அறியாதவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் பாவ பலியாக அவர் என்ன பண்ணார்? ஒப்பு கொடுக்கப்பட்டார். ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட காரியங்கள் எனக்கு வேணும். அடுத்தவனுக்காக, அடுத்தவனுடைய ரட்சிப்புக்காக நான் மரிச்சாலும் பரவாயில்ல என்ற ஒரு ஜீவியம் உங்களுக்குள்ள வேண்டும். இயேசுவினுடைய சுபாவம் என்ன? அவர் அன்பாகவே இருந்தார். அப்பேற்பட்ட காரியங்கள் அவருடைய அவருடைய வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்தார்? ஒவ்வொரு காரியத்திலும் பாருங்க, விசுவாசம் இல்லாமல் அவருடைய காரியங்கள் இல்லவே இல்லை. எங்கேயுமே அவர் விசுவாசம் இல்லாமல் இதை செய்தார் என்று சொல்லி ஒரு இடத்துல கூட எழுதப்படலை. ஏன்னா அப்படியாக தன்னை விசுவாசத்திற்கு ஒப்பு கொடுத்து விசுவாச ஜீவியத்தில் அவர் வாழ்ந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால் அதன்படி நம்ம வாழ்வோம். அப்படியாக உங்களை ஒப்பு கொடுங்க. அந்த இயேசுவை ருசி பார்க்கணும். அப்போதான் அந்த இயேசு நல்லவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நீங்க கேள்விப்படுறது இல்லை, நீங்க பார்க்கறது அல்ல, நீங்க பேசுகிறது அல்ல, உங்க வாழ்க்கையில நீங்க இயேசுவாக மாற வேண்டும். எப்படி? நீங்களும் நானும் இயேசுவாக மாற வேண்டும். இயேசுவை போல ஜீவிக்க வேண்டும். உலகத்தானும் போல அல்ல, உலக மனுஷனை போல, அந்த ஸ்டாரை இந்த ஸ்டார் இல்ல, என் இயேசுவே நான் எனக்கு மெய்யான ஸ்டார். ஹல்லேலூயா. அதுதான் நம்முடைய சண்டே கிளாஸ்ல கூட ஒரு பாட்டு பாடுவாங்க இல்ல, அந்த ஸ்டார் இந்த ஸ்டாரு எந்த ஸ்டாருங்க, ஏசப்பா தான் நமக்கு சூப்பர் ஸ்டார், ஏசப்பா தான் நமக்கு எல்லாமே என்று நீங்களா அறிக்கை செய்து அதன்படி வாழணும், ஜீவிக்கணும். எல்லாம் நமக்கு தெரியுது. ஆனால் வாழ்க்கை ஜீவியம் என்ற பொழுது அந்த இடங்களில் நம்ம இடரண்டு போகிறோம். அந்த இடத்துல ஏசப்பா கிட்ட கேட்கணும், ஏசப்பா உங்களை போல நான் வாழ்றதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க.
ஆமென்.
மற்றவங்களை போல வாழணும்னு சொல்லி கேட்கும் போதே ஆண்டவர் செய்கிறாருன்னா, அவரை போல வாழணும்னு சொன்னா அவர் உதவி செய்யாமல் இருப்பாரா?
ஆமென்.
என்ன போல என் பிள்ளை மாறணும்னு சொல்லி சந்தோஷப்படுவார் இல்லையா?
ஆமென்.
என் பிள்ளை என்ன போல மாறணும்னு நினைக்குதா இல்லையா? ஒரு தகப்பன் இடத்துல கருத்த பிள்ளை போய் சொன்னப்பா நான் உங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த தகப்பன் சந்தோஷம்தான். ஏன்னா என் பிள்ளை என்ன போல வரணும்னு நினைக்கிறது. அதே போலதான் ஏசப்பா கிட்ட ஜெபத்துல, ஏசப்பா நான் உங்களை போல மாறணும், என்னை பார்க்கிறவன் உங்களை பார்க்கணும். ஹல்லேலூயா. அதுதான் நமக்கு வேண்டிய காரியம் இல்லையா? அதுதான் நமக்கு வேணும். நான் பார்க்குற அந்த சகோதரிகிட்ட பேசும்போது ஒரு தேவ சமாதானம் வருது, ஒரு தேவ சந்தோஷம் வருது. அதுதான் நமக்கு முக்கியம். அதுதான் விசுவாசிகளாக ஜீவிக்கிற காலத்துல இதுதான் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவருக்காக வாழ்கிற வாழ்க்கை. அதுதான். நீங்க அநேகருக்கு உதவி செய்கிறீங்க செய்யல அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். உன் சாட்சியை பார்த்து அவன் என்ன பண்ணணும்? மனம் திரும்பணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா சகேயு வீட்டுல வாழ்க்கையில அவர் உள்ள போகும்போது அவர் செய்த காரியங்கள் எல்லாம் பார்த்து அவன் என்ன பண்றான்? மனம் திரும்புறான். ஆண்டவரே, நான் அநியாயமான காரியங்களை செஞ்சிருக்கிறேன், நான் அநியாயமாய் வாங்கினதை நான் என்ன பண்றேன்? திருப்பி கொடுக்கிறேன். அதுதான் இயேசு அப்பாவை பார்க்கிறவன் அவன் நம்மளை பார்க்கும் பொழுது அவன் பாவியா இருக்கிறான்னா அவன் மனம் திரும்பணும். அப்பேற்பட்ட ஜீவியத்தை நீங்க வாழணும். உன்கிட்ட வரானா அவன் பாவம் செய்திருக்கிறானா அவன் என்ன பண்ணணும்? மனம் திரும்பணும். அப்பேற்பட்ட ஜீவியத்திற்குள்ளாக நீங்களும் நானும் வாழணும். அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஏற்கனவே அவன் பாவம் செய்யறானா அவனை இன்னும் அதிகமாய் குத்தி குத்தி அவனை என்ன பண்ணக்கூடாது, நீ இதை செஞ்சிருக்கிற அதை செஞ்சிருக்கிறன்னு சொல்லி அவனை இன்னும் அதிகமாய் அவனை காயப்படுத்தி அழ வச்சு அவனை இன்னும் போ, எனக்கு தேவையே கிடையாது, யாருமே வேணாம், நான் இருக்கிற வாழ்க்கையிலேயே வாழ்ந்துட்டு போறேன்ற ஒரு ஒரு காரியங்கள் இருக்கக்கூடாது. நம்ம இடத்துல வருகிறவன் அவன் என்ன பண்ணணும்? மனம் திரும்பி இயேசுவின்படி வாழணும். ஹல்லேலூயா. ஏசப்பா கிட்ட வந்த பிள்ளைகள்லாம் பாருங்க, பாவத்தோடு வந்த பிள்ளைங்க பாருங்க, திமிர்வாதக்காரனாய் வந்தவனை பாருங்க, விபச்சாரம் செய்ய வந்தவன் பாருங்க, கல்லெறியப்பட வேண்டியவெல்லாம் என்ன பண்ணா ஏசப்பா ஒண்ணுமே சொல்ல, நீங்க யாரு உத்தமமா இருக்கிறீங்களோ அவன் என்ன பண்ண, முதலாவது கல்லெறிய கடவன். நாங்க ஒருத்தனும் இல்லை, எல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு எல்லாம் நீதிமான் போல காட்டிக்கிட்டு, ஆனா ஒருத்தனும் இல்லை. ஏசப்பாவும் சொல்றாரு, நானும் உன்னை நியாயம் தீர்ப்பதில்லை, நீ என்ன பண்ணு, நீ பாவம் செய்யாதே, என்ன பண்ணு, மனம் திரும்பு. அவ்வளவுதான். ஏசப்பாவே ஒருத்தரை நியாயம் தீர்க்கவில்லை என்று சொன்னால் நீங்களும் நானும் அடுத்தவனை நியாயம் தீர்ப்பதில் என்ன இருக்கிறது?
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அடுத்தவனை நியாயம் தீர்ப்பதில் நீங்களும் நானும் அல்ல, அந்த காரியத்தின்படி நம்ம வாழணும் என்பதுதான். ஹல்லேலூயா. அப்போ இதெல்லாம் எனக்குள்ள எப்படி வரும்னா, அவரை நான் ருசி பார்க்கும் போது
ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
அந்த நல்ல குணங்கள் எனக்குள்ள வரும்.
ஆமென்.
அந்த நல்ல இயேசுவை நான் ருசி பார்க்கும் பொழுது அந்த இயேசப்பாவுடைய குணங்கள் எனக்குள்ள வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இயேசப்பாவுடைய சரித்திரங்களை மறுபடியும் மறுபடியும் படிங்க. படித்த காரியங்களை மறுபடியும் மறுபடியும் நீங்க படிக்கும் பொழுது, அந்த காரியங்கள் உங்களுக்குள்ளாக போகும் பொழுது உங்களுக்குள்ள என்ன வரும் தெரியுமா? ஒரு சோதனை காலத்தில் போகும்போதோ, ஒரு பிரச்சனை காலத்தில் போகும்போதோ, ஓ ஏசப்பா இதை தான் இப்படி தானே கையாண்டார், இப்படி தான் நாம கையாளணும். ஒரு நமக்கு கோபம் மூட்டுகிற காரியங்கள் வருதா, எரிச்சல் மூட்டுகிற காரியங்கள் வருதா, நம்ம இங்க கேட்கிறோம், பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் உலகத்தில் போகும்போது முதல்ல, ஓ இதை கேட்டிருக்கிறியா, நீ இன்னைக்கு என்ன பண்ண போற, இதை நான் உன்னை சோதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிசாசு வந்து சோதிப்பான். அப்ப நீ என்ன பண்ணணும்? உன்னை நீ ஆராய்ந்து கொள்ளணும், உன்னை அமைதிப்படுத்திக் கொள்ளணும். இந்த காலத்துல ஏசப்பா எப்படி நடந்து கொண்டார், தன் சோதனையின் காலத்துல ஏசப்பா தன்னை எப்படி தாழ்த்தினார், எப்படி வசனங்களோடு அவர் நடந்தார் என்ற காரியங்கள் உங்களுக்குள்ள வரணும். அப்படி வரும் பொழுது உங்களை நீங்க பாவத்திலிருந்து விலக்கி காத்துக்கொள்ள முடியும்.
ஹல்லேலூயா. நன்றி அப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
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 அப்ப ஏ கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கணும்.
ருசித்து பாருங்கள்.
ஏசப்பாவை நீங்க ருசிச்சாதான் அந்த நன்மையான காரியங்களை நீங்க என்ன பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அந்த காரியங்களின்படி நீங்க வாழணும். ஏசப்பா எப்படி பரிசுத்தமாய் வாழ்ந்தார், எப்படி உண்மையாய் வாழ்ந்தார், எப்படி நீதியாய் வாழ்ந்தார், எப்படி வல்லமை உள்ளவராய் மாறினார் என்பதை நீங்க என்ன பண்ணணும், வாழணும்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அதை குறித்து தான் இன்னைக்கு விசுவாசத்தை குறித்த முதல் காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாம் வசனத்தை குறித்து ஆண்டவர் வசனம் என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
தேவனுக்கு பிரியமான சகோதரரே, உங்கள் விசுவாச
சகோதரரே, உங்கள் விசுவாசத்தின் கிரியையும் உங்கள் அன்பின் பிரயாயத்தையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள உங்கள் நம்பிக்கையின் பொறுமையும் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நாங்கள் இடைவிடாமல் நினைவு கூறுகிறோம்.
உங்கள் அன்பின் நம்முடைய நம்பிக்கை பொறுமையும் நம்முடைய நாங்கள்
அந்த வசனத்தை நல்லா கவனிங்க. விசுவாசத்தின் கிரியையும். அப்போ அவங்க விசுவாசம் என்ன பண்ணணும்? கிரியை செய்யணும். உன் விசுவாசம் எப்பேற்பட்டதா இருக்கிறோம் என்று சொன்னால், நான்காவது காரியம் எக்ஸசைஸ் சொல்றார் ஆண்டவர். உன் விசுவாசம் எப்படி எக்ஸசைஸா மாறணும் அப்படின்னா, அது கிரியை செய்கிறதா இருக்கணும். ஏன்னா கிரியை செய்யாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. அப்போ நீ விசுவாசிக்கிறத வீணான காரியமாக மாறிடும். அப்போ உன்னுடைய விசுவாசம் எப்படின்னா, அது விசுவாசத்தின் கிரியை செய்கிறதா இருக்கணும்.
ஹல்லேலூயா.
அந்த கிரியை எனக்கு உனக்கு நன்மையான காரியங்களை செய்யுமாய் என்று சொல்லி வசனங்கள் சொல்லுகிறது. எப்படி உனக்குள்ள கிரியை செய்யும் விசுவாசமானது எப்படி உனக்குள்ள கிரியை செய்யணும்னா, முதலாவது உனக்குள்ள இருக்கிற அவிவிசுவாசம் மாறணும்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
எப்படி உனக்குள்ள விசுவாசம் வேலை செய்யும், எப்படி வேலை செய்யணும்னு அப்படின்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்னா, உனக்குள்ள இருக்கிற அவிவிசுவாசங்கள் நீங்கி போகணும். அவிவிசுவாசத்தை உள்ள வச்சுக்கிட்டு நான் இயேசுப்பாவை விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட கூடாது, உங்கள் விசுவாசத்தை இழந்துடக்கூடாது. ஆல்ரெடி ஒரு கதை கூட சொல்லியிருக்கேன். ஒரு பாட்டியம்மா விசுவாசத்தை குறித்து பேசிட்டு விசுவாசமா இருந்தாங்க. ஆனால் அவங்க விசுவாச காரியங்கள் நடக்கலைன்னு உடனே இது எனக்கு தெரியும் நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியாக நமக்குள்ள இருதயத்தில் அவிவிசுவாசமான காரியத்தை வச்சுக்கிட்டு உங்களை நீங்க ஏமாத்த கூடாது. ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, நம்புறப்பா, உங்களை தேடுறப்பா, நீங்க இதை எனக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு துளி அளவு கூட உனக்குள்ள என்ன இருக்கக்கூடாது, ஆவி விசுவாசமான காரியங்கள் இருக்கக்கூடாது. மத்தேயு எழுதுகிற சுவிசேஷ புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கலாமா? மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால் இந்த அத்தி மரத்திற்கு செய்ததை நீங்கள் செய்வதும் அல்லாமல் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையும் பெறுவீர்கள். அப்ப நம்முடைய விசுவாசம் எப்படின்னா, நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்ற ஒரு விசுவாசம் கிரியையோடு நான் ஜெபிக்கணும். எப்படி ஆண்டவர் சபிக்கிறார், அத்தி மரத்தை பார்த்து அவர் சபிக்கிறார். என்ன பண்றார்? இது பலன் கொடுக்கலன்னு சொல்லி அவர் என்ன பண்றார்? அந்த அத்தி மரத்தை பார்த்து சபிக்கிறார். அப்ப அது பலன் கொடுக்கல, கிரியை தரல. அப்ப நீங்களும் நானும் ஒரு விசுவாசத்தின்படி நடக்கிறோம்னா அந்த விசுவாசம் எனக்கு கிரியையாய் செய்யும் அப்படின்ற ஒரு கிரியையாய் நன்மையான காரியங்களை செய்யும் என்ற ஒரு காரியம் எனக்குள்ள எப்படி வேலை செய்யும்னா, முதலாவது எனக்குள்ள இருக்கிற அவிவிசுவாசங்களை நான் எடுத்து போடணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு செடி வளர்க்குறோம், அதுக்குள்ள இருக்கிறதான கல் மண்ணெல்லாம் போட்டு அதுல என்ன பண்ணுவீங்க, வளர்ப்பீங்களா? அந்த வேர் ஊன்றுமா நல்லா? முடியாது. ஏன்னா அதுக்குள்ள இருக்கிற கல் என்ன பண்ணிடும், அந்த வேரு ஊனாதபடிக்கு வளராதபடிக்கு என்ன பண்ணும், தடுக்கும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மண்ணை சுத்தம் பண்ணணும், அதுக்கு ஏற்ற காரியங்களை கொடுக்கணும், உரங்களை கொடுக்கணும். அப்போதான் என்ன பண்ணும், கனிகளை கொடுக்கிறதா இருக்கணும். எதுவுமே செய்யாம இது கொடுத்துரும் கொடுத்துரும் கொடுத்துரும்னா கொடுத்துருமா? அதற்கு ஏற்ற கிரியைகளை நீங்க என்ன பண்ணணும்? செய்கிறவர்களாக இருக்கும் பொழுதுதான் அது கனி கொடுக்கும். அப்போ நீங்கள் உங்க விசுவாசத்திற்குரிய கிரியைகளை செய்யணும் ஒரு சில நேரங்களில். அப்படி செய்யும் பொழுதுதான் அந்த விசுவாசம் உங்களுக்கு பலனளிக்கவர்களாக இருக்கிறது. அப்போ அந்த விசுவாசம் உனக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னா உனக்குள்ள இருக்கிற அவிவிசுவாசத்தை நீ எடுத்து போடணும். உனக்குள்ள ஆயிரம் தீமைகளை வச்சுக்கிட்டு எனக்கு நன்மை வரலையேன்னு என்று சொல்லி நீ கேட்கறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் பதினேழாம் அதிகாரம் அதனுடைய இருபதாம் வசனம் சொல்லப்படுகிறது இப்படியாக, கடுகளவு விசுவாசம் நமக்குள்ள இருக்கிறவர்களாய் காணப்படணும். அதற்கு இயேசு உங்கள் அவிவிசுவாசத்தினால்தான் கடுகளவு விசுவாசம் அளவு விசுவாசம் உங்களுக்குள் இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து என்ன பண்ணுங்க, அப்புறமாய் போ என்று சொன்னாலும் அப்படியே ஆகும் சொல்றா. அப்போ உனக்குள்ள எப்பேற்பட்ட விசுவாசம் இருக்கணும்னா அந்த கடுகு அளவு உள்ள இருக்கிற விசுவாசமாவது இருக்கணும். கடுகு எப்படி இருக்கும்? சின்னதா இருக்கும். அந்த அளவுக்காவது விசுவாசம் உனக்குள்ள இருக்கணும். ஆனால் இதுக்கு ஆவிக்குரிய அர்த்தம் சொன்னா கடுகானது ஒரு கடுகு போட்டா என்ன ஆகும்? அது பெருகி அநேக அந்த மாதிரி உன்னுடைய விசுவாசம் இருக்கணும்ன்ற ஒரு ஆவிக்குரிய அர்த்தங்கள் இருக்கிறது. ஆனால் இங்க லிட்டரலா நாம் எடுத்துக்கும் பொழுது உனக்குள்ள ஒரு சிறு அளவு விசுவாசமாவது இருக்கணும். உனக்குள்ள என்ன காணப்படக்கூடாதுன்னு சொல்றார் ஆண்டவர், அவிவிசுவாசமான காரியங்கள் காணப்படக்கூடாது. இந்த அவிவிசுவாசமான காரியம் என்ன பண்ணும்னா உனக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அது என்ன பண்ணிடும்? கொலை பண்ணி போட்டு. அப்போ நீங்க விசுவாசிகளா மாறணும்னா எனக்குள்ள இருக்கிற அவிவிசுவாசமான காரியங்களை எடுத்து போடணும். அவிவிசுவாசமான காரியங்களை எப்படி எடுத்து போடுகிறது என்று சொன்னால் விசுவாச வார்த்தைகளை பேசுங்க, விசுவாச காரியங்களை அறிக்கை செய்யுங்க. விசுவாசமான வார்த்தைகளை, ஆண்டவர் எனக்கு செய்வா, இந்த நன்மை எனக்கு செய்வா, இது எனக்கு நடக்கும், இந்த ஆசீர்வாதம் எனக்கு கொடுக்கப்படும், இந்த நன்மை ஆண்டவர் என் வாழ்க்கையில செய்வா, நான் ஜெபித்திருக்கிற காரியத்தை ஆண்டவர் எனக்கு செய்வா, இந்த நன்மை நான் ஜெபிச்சிருக்கிறேன், ஆண்டவர் இந்த ஜெபத்திற்கு எனக்கு பதில் தருவார் என்று சொல்லி விசுவாச அறிக்கைகளை நீங்க விதைக்க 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 உங்களுக்குள்ள இருக்கிற அவிவிசுவாசமான காரியங்கள் என்ன பண்ணும்? உன்னை விட்டு ஓடுகிறத நீங்க பார்க்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மிக முக்கியமாய் சொல்ல போனா நீங்க விசுவாசம் உள்ள பிள்ளைகளோடு சேருங்க. விசுவாசமாய் உள்ளவர்கள் ஜீவியத்தின்படி வாழ்கிற பிள்ளைகளோடு பேசுங்க, அவங்களோடு இடைவிடுங்க. அவங்களோடு நீங்க பேசும் பொழுது அவங்க உங்களுக்கு இன்னும் விசுவாசமான காரியங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. விசுவாசத்தின் குரிய நன்மையான பலன்களை அவங்க வாழ்க்கையில சொல்லுகிறதை நீங்க கேட்க முடியும். ஏன் சபைகள் எல்லாம் சாட்சி சொல்றாங்க தெரியுமா?
ஏன் சபைகளை சாட்சி சொல்றாங்க? முதலாவது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இன்னொன்னு, சபைகளில் அன்னைக்கு எவனாவது புதுசா வந்திருப்பான், அவன் அவிவிசுவாசமா வந்திருப்பான். அவன் இன்னைக்கு சபையில உட்காந்து கேட்கும் போது, ஓ ஏசப்பா இந்த மாதிரி காரியம்லாம் செய்வாரா அப்படின்ற ஒரு காரியம் அவனுக்குள்ள வரும் பொழுது அவனுக்குள்ள இருக்கிற அவிவிசுவாசமான காரியம் என்ன பண்ணும்? ஓடும். அவனுக்குள்ள விசுவாசமான காரியங்கள் உள்ள வரும். அதுக்குதான் சபையில சாட்சி. ஏதோ நேரம் இல்லை, சபையில சா பாஸ்டரால நேரம் ஓட்ட முடியலன்னு சொல்லி சாட்சிகளை வச்சுட்டு இருக்கிறாங்களா? சபைகளில் பாஸ்டர்கள் போதிக்கிறதுக்கு நேரம் பத்தலை. ஆனாலும் இந்த விசுவாசத்தில் பிள்ளைகளை வளர்க்கணுன்ற ஒரு சாட்சிக்கென்று ஒரு ஒரு காரியத்தை என்ன பண்ணி வச்சிருக்காங்க? சபைகளை வச்சிருக்கிறாங்க. ஏ ஏன்னா நீங்க விசுவாசத்துல இன்னும் அதிகமாக வளர வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய காரியங்கள் நன்மையான மாறணும். நீ விசுவாச ஜீவித்துக்குள்ள நீ வளர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் மிக மிகவும் ஆசைப்படுகிறார். ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காம் வசனம் இப்படி ஆகி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காம் வசனம், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றும் நாம் கொண்டிருக்கிற தைரியம். ஹல்லேலூயா. ஏசப்பா கிட்ட நாம ஏன் ஜெபிக்கிறோம்னா, எவனாலையும் முடியாது, என் ஏசப்பாவால தான் செய்ய முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு அவர் என்ன பண்றோமா தேடி வருகிறோம். எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டா, அவருடைய சித்தத்தின்படி நம்ம கேட்கும் பொழுது அவர் செய்வார் என்பதே நமக்கு தைரியம் என்று சொல்லி யோவான் சொல்லுகிறான். அப்போ அவருடைய சித்தத்தின்படி நீங்க கேட்கும் பொழுது நீங்க தைரியமா இருக்கலாம். என்னன்னு சொல்லி, என் தேவன் எனக்கு அதை செய்து முடிப்பார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தோடு அந்த நம்பிக்கையோடு நீங்களும் நானும் வாழும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை விசுவாசத்துல இன்னும் அதிகமாக நம்மை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தின் நம்பிக்கையோடு அந்த விசுவாசத்தின் பற்றுதலோடு நீங்க வாழும் பொழுது அந்த விசுவாசம் உங்களை நன்மையான பாதைகளுக்கு கொண்டு போகும். ஹல்லேலூயா. இதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் சொல்ற ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாயிருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற உபதேசத்தின் சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நீங்க எப்படி இருந்தீங்க? முதலாவது பாவத்திற்கு அடிமையாயிருந்தீங்க. ஆனால் இப்பொழுதோ நீங்க ஏற்றுக்கொண்டதின் நிமித்தமாக ஆண்டவர் உங்க விசுவாசத்தின்படி உங்களுக்கு செய்வா. உங்க அவிவிசுவாசமான காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ணுங்க? அகற்றி போடுங்க. ஹல்லேலூயா.
அவருக்கு அவர் நமக்கு செய்தபடியினால் ஸ்தோத்திரம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றான். ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தின் பற்றுள்ளதிலோடு இன்றைக்கு நாம் அவருடைய சமூகத்தை விட்டு கடந்து செல்வோம். அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்வோம். அவருடைய காரியங்கள், நான்காவது காரியம், என்னுடைய விசுவாசம் எப்படி இருக்கணும்னா கிரியை செய்கிறதா இருக்கணும். என் விசுவாசம் எப்பேற்பட்டதா இருக்கணும் என்று சொன்னா, நான் ஜெபித்தா ஆண்டவர் நன்மை செய்வா. நான் ஜெபிக்கிறவங்களுக்கு கர்த்தர் விடுதலை தருவா. நான் ஜெபிச்சா அவங்களுக்கு ஒரு நன்மையை செய்வா. நான் ஜெபிக்கிற காரியங்களை நான் பெற்றுக்கொள்வேன். நான் ஜெபிக்கிற ஜெபம் ஒன்றும் என் மடிக்கு திரும்பாது. நான் ஜெபிக்கிற ஜெபம், தேடுகிற காரியங்கள், ஆண்டவருடைய சமூகத்தில் நான் வைக்கிற எல்லா விண்ணப்பத்திற்கும் நான் விசுவாசத்தோடு கிரியையை பெற்றுக்கொள்வேன் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கும் எனக்கும் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிற அந்த அவிவிசுவாசமான காரியங்களை மாற்ற வேண்டும். அவிவிசுவாசமான காரியங்கள் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்குமானா இருக்கிற விசுவாசத்தையும் பிசாசு என்ன பண்ணிடுவான்? எடுத்து போட்டுருவான். அப்போ உங்களுக்குள்ள விசுவாசத்துல நீங்க பெருக வேண்டும் என்று சொன்னால், நம்பிக்கையில நீங்க உறுதிப்பட வேண்டும் என்று சொன்னால், கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், விசுவாசத்தின்படி நடப்போம். அவிவிசுவாசமான காரியங்களுக்கு உங்களை விலக்கி காத்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை மேன்மேன்மாக உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்கள் அவிவிசுவாசம் உங்களை விட்டு நீங்கும்படியாக கர்த்தர் பேர்ல விசுவாசமாயிருங்கள். அந்த விசுவாசம் உங்களை கிரியை செய்து உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அது கொண்டு வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம.